என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே இது சமாரியர்கள் இடம் கொடுக்கலன்றது ஒரு பக்கம்னா நம்ம ஆட்கள் அதுக்கு வேலை பண்ணிட்டான் சீடர் அடுத்தது இந்த சமாரியர்கள் லேசுப்பட்டாலுங்க கிடையாது இது பார்த்தா அடுத்தது சமாரிய ஸ்திரீ யோவா நாலாவது அதிகாரம் சமாரிய ஸ்திரீ அப்போது சமாரிய ஸ்திரி சமாரிய ஒரு ஊஸ்தி தண்ணி தனி முள்ள வந்தான் ஏசு பார்த்து தாகத்துக்கு தாண்டுறார் சமாரிய ஸ்திரீ எவ்வரே ஸ்திரீயாகிறப்பே கல்லா செய்கிறாரு உமக்கும் ஊற்றுறேன் தண்ணி உமக்கும் வார்க்குறேன் ஓட்டகத்துக்கும் வாருக்குறேன்னு அந்த சொல்லுது இது சீடர்களுக்கெல்லாம் கேட்கல ஒரு சொம்பு தண்ணியில் ஒன்றா வந்துருப்போகுதுன்னு தெரில அந்த மாதிரி சொல்கிறது யூதர்கள் சமாதியருடனே சம்மந்தம் கலவாதபடினால் சமாரிய ஸ்ரீ அவரை நோக்கி நீர் யூதனாக இருக்க சமாரிய ஸ்ரீயாகி என்னிட தாக்குத்துக்கதா என்று எப்படி கேட்கலாம் இது பெரிய இது என்ன சொல்கிறதுனே தெரில எவ்வளோ ஒருத்தரை பார்த்து தண்ணி கொடுக்கறதுக்கு இனத்தை பற்றி பேசுகிறாவோ இது சமாரியருடைய ஆவி இருக்கும் நான் அரசியல் பேசுகிறான்னு கேதிங்க தண்ணி கொடுக்கலன்னா சமாரி ஆவி வறுக்குன்னு அர்த்தம் அதுக்கு பல அரசியல் இருக்கலாம் தண்ணி கொடுக்கல என்னம்மா வந்துட்டு தண்ணி கூட தாங்க மாட்டார் ரேசன் அது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது நாங்கள் ஊர் கட்டுப்பாடு நாங்கள் வந்து அந்த சட்டத்தை மீற மாட்டோம் அடிப்போடி அருகோட்டையில் எத்தனை பேர் வச்சின்னு இருக்கிற நீ அது ஒன்று கட்டுப்பாடு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இது ஊர் கட்டுப்பாடை பத்தி இதம்மா வந்து பேசுது என்ன செய்யறது அடுத்தது என்ன மனசு கேட்கலையே என்னன்னு தெரியல அப்படி சொல்றது நாலாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல அதற்கு அந்த ஸ்திரீ ஆண்டவரையை முண்டு கொள்ளும் இடத்தில் பாத்திரம் இல்லையே கிணறு ஆழமாக இருக்குது பின்னே எங்கே இருந்து உங்களுக்கு ஜீவத்தண்ணீர் உண்டாகும் சாய்க்கிறேன் பிடிச்சிக்கணும் அது சொல்லலாம் அப்படி தான் அந்தம்மா சொல்லிடுச்சு எவ்ரேஸ்திரி இது எஸ்திரி என்ன சொல்கிறது பாத்திரம் தட்டினோம் தூக்கி ஊத்துறன்ற மாதிரி சொல்லுது அதுக்கு முன்னே ஆண்டோர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார் என்ன நீ தேவனுடைய இவையும் உன் இடத்தில் கேட்குறினார் என்பது அறிந்திருந்த ஆனால் நீயே அவரு இடத்துல கேட்டுருப்பாய் உனக்கு ஜீவ தண்ணீர் இதுக்கு ஒன்றும் புரியல இதுக்கு ஜீவத்தண்ணீர்னா தெரியும் வாழ்க்கையை சுத்தம் இல்லை பாகுபாடெல்லாம் பார்க்கிறவர்கள் சமாரியர்கள் ஆனால் வாழ்க்கை மட்டும் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும் மற்ற இதெல்லாம் வாழப்பழமாக பேசுவோம் கனி கொடுக்க வேண்டியதில் இருக்காது பார்த்துருப்பீங்க நான் பார்த்துருக்கிறது நிறைய சோத்ரம் பிரேசில் அலையு காட் ப்ளஸ்யூ இப்படி தான் பேசினே இருப்பாங்க டக்கு டக்குன்னு அலையலுயா சோத்திரம் சோத்ரோம் டச் ஆகிட்ட மாதிரியே பண்ணுவோம் சும்மா சாதனை பேசுகிறப்ப அலுவய்யா சோத்ரோம் அழு ரொம்ப தேவபக்தி உள்ளவர்களை போல் இந்த சொற்றோர்கள்லாம் யூஸ் பண்ணுவாங்க என்ன நம்ம தான் மஃப்டி பாஸ்ட்ரேஜ் அப்புறம் ஒங்கி கட்டிக்கினா பைக்கில் எங்கன்னா போகிறப்ப பார்த்தாக்கா சிகரெட் புஷனு இருப்பாங்க இதே நபர் தான் என்ன பண்ணுறது அப்படி ஷாக் ஆகிடுவோம்